வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். இதில் வாய்ஸ் எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு தெரியல. இது ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு ஆண்டி வேலில் காரில் உட்காந்து ஷூட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இந்த கோடை காலம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை இந்த வெயில் காலத்தில் குழந்தைகளை சமாளிப்பது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அது வியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் இப்போ பெரியவர்கள் கோடை காலத்தில் பெரியவர்கள் எப்படி சமாளிக்கலாம் அது வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது சார், என் பிள்ளைக்கு தலை சுடுது சார், வயிறு மட்டும் சுடுது சார், இந்த காய்ச்சல் அடிக்கிறப்ப பிள்ளைய குளிப்பாட்டி விடலாமா, இந்த மாதிரி வந்து கேள்வி கணைகள் வந்து அதிகமான கேள்வி கணைகள். அது வந்து இந்த சீசன் காரணமா காய்ச்சல் காரணமா? முதல்ல வந்து இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கப்ப குளிப்பாட்டலாமா, அதான் தலைப்பு. சரியா? அந்த தலைப்பு வந்து குழந்தைக்கு காய்ச்சல் இருக்கப்ப குளிப்பாட்டலாமா, குளியல் செய்யலாமா, ரைட். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது என்னன்னா, சில பல பேரை பாத்தீங்கன்னா மேல் தொட்டு பார்த்தா சுடுது, காய்ச்சல் இருக்கும் போல இருக்கு, இன்னைக்கு நான் என் பிள்ளைய குளிப்பாட்டல. பல பேர் பச்சையா வயித்தால போனாலும் சரி, புள்ள இருமுனாலும் சரி, சளி பிடிச்சாலும் சரி, ஏமா குளிப்பாட்டி எத்தனை நாள் ஆச்சுன்னா, பிள்ளைக்கு வந்து சார் மேலு சூடா இருந்துச்சு சார், அதனால நான் குளிப்பாட்டி ஒரு வாரம் ஆச்சு, மேலுக்கு மட்டும் ஊட்டி விடுறேன் ஊத்தி விடுறேன் சார், தலைக்கு ஊத்தி பதினஞ்சு நாள் ஆச்சு. இது மாதிரி பல ஸ்டேட்மெண்ட். அந்த குழந்தை இருக்க வீட்டில் ஒவ்வொரு வீட்லையுமே இது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது நீங்க ஃபாரின் போனாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, குழந்தை குழந்தை பெறப்போகுது, குழந்தை வரப்போகுது அப்படின்னாலே அந்த வீட்டில் இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமா பாத்தீங்கன்னா தெர்மாமீட்டர் சொல்லியிருப்பேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வீட்லயுமே குழந்தை இருக்க வீட்டுல கண்டிப்பா தெர்மாமீட்டர் முக்கியமாக இருக்கணும். இப்ப மேல் சுடுதா உங்களுக்கு சந்தேகமா இருக்கா, வகுறு சுடுதா சந்தேகமா இருக்கா, ஃபீவரா இருக்குமே டவுட்டா இருந்தா உடனே நீங்க தெர்மாமீட்டரை வச்சு பாருங்க. தெர்மாமீட்டரை வந்து இந்த அக்கில் வச்சு பார்க்கலாம், அது மாதிரி கால் அக்கில் வச்சு பார்க்கலாம், வாயில வச்சு பார்க்கலாம். எங்க முடியுதோ புள்ள ஈஸியா எதுக்கு ஒத்துழைக்குதோ அதை வச்சு பாருங்க. அதுல காய்ச்சலா இருந்தால்தான் இந்த கேள்வி பொருந்தும். இப்பவுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பழமையோட ஒப்பிடுறேன். நான் வந்து தொழில் ஆரம்பிச்சது வந்து எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறுல இருந்தே நான் மருத்துவம் பார்க்க தொடங்கினேன். அப்போல்லாம் என்னன்னா ஸ்ட்ரிக்டா வந்து பிள்ளைங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கா இருந்தாலும் சரி, பெரியவங்கள் குழந்தைகள் யாராக இருந்தாலும் காய்ச்சல்னு வந்தாலே நாங்க பார்த்து தெர்மாமீட்டர் வச்சு பார்த்து காய்ச்சல் இல்லை குளிக்கலாமான்னு சொன்னா தான் குளிக்கலாம் அப்படின்னு கடுமையான அட்வைஸ் போடுவோம். அது வந்து கிட்டத்தட்ட அது ஒரு ஓல்டு ஸ்டைலாவே ஆகி போச்சு. இப்ப என்னடானா தலைகீழ். இப்ப சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நீங்க நுழைஞ்சிங்கனாலே ஒரு ரெண்டு மூணு நர்ஸுகளுக்கு வந்து ஸ்பெஷல் டியூட்டி என்னன்னா, வர்ற பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் நூறு தாண்டுதா உடனே டவலை நினைச்சுக்கிட்டு டவல் பார்த்து எடுத்துக்கிட்டு புழிஞ்சு தொடச்சிக்கிட்டு அது பரபரப்பா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்பொழுது நேர் தலைகீழ்.
காய்ச்சல் இருக்கா, காய்ச்சல் வந்து ரொம்ப காய்ச்சல் வந்தாலும் சரி வராட்டியும் சரி குளிப்பாட்டிருங்க. காய்ச்சல் நூறை தாண்டதா டவல் பாத் எடுத்து விடுங்க, தண்ணியை நினச்சி உடம்பு பூரா இது பண்ணி விடுங்க அப்படின்னு ஒரு இது. காய்ச்சல் கவனம் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து காய்ச்சலுக்கு ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நான் குறிப்பிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, காய்ச்சல் நூற்றி ஒன்று தாண்டுனா எந்த நேரமும் பிள்ளைக்கு ஃபிட்ஸ் வந்துடும். அதனால காய்ச்சல்னா வீட்டில் வச்சுக்கிட்டு அசால்ட்டாக இருக்காதீங்க, நாட்டு மருந்து ஊத்துறேன் அதை ஊத்துறேன்னு அசால்ட்டாக இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம், காய்ச்சலாக இருந்தாலும் குழந்தையை கண்டிப்பாக குளிப்பாட்ட வேண்டும். சரி, குளிப்பாட்ட வேணும்னா அதில் ரெண்டு மூணு டைப் இருக்கா? உடம்புக்கு குளிப்பாட்டுறதா, மேலுக்கு குளிப்பாட்டுறதா, சாரி உடம்புக்கு குளிப்பாட்டுறதா, தலைக்கு குளிப்பாட்டுறதா, எண்ணெய் ஊற்றி குளிப்பாட்டுறதா, இது மூணு இருக்கு. ஏன்னா அடுத்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்கன்னு தெரியும். அதனால உடம்புக்கு மட்டும்தான் குளிப்பாட்டணும். காய்ச்சல் இருந்தாலும் சரி கண்டிப்பாக தினந்தோறும் உடம்புக்கு ஊற்றிருங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மூணு வேளையாவது டவல் பாத் எடுத்து விடுங்க. ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத நேரத்தில் டாக்டர் குளிப்பாட்ட வேண்டாம், பார்த்துக்கிட்டு குளிப்பாட்டலாம்னு சொன்னால் ஒழிய, டாக்டர் நிறுத்த சொன்னால் ஒழிய, நீங்களா காய்ச்சலுக்காக குழந்தையை குளிப்பாட்டாம இருக்காதீங்க. இதுல வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று இந்த அம்மை காய்ச்சல். அம்மை காய்ச்சல் அப்படின்னா நூத்தி நாலு குறையவே குறையாது, நூத்தி மூணு நூத்தி நாலு குறையாது. பேராசிட்டமால் போட்டால் ஒரு அரை மணி நேரம் குறையும், திருப்பி ஏறும், அரை மணி நேரம் குறையும், திருப்பி ஏறும். அந்த மாதிரி இருந்தால் தொடர்ந்து குளிப்பாட்டாதீங்க. அம்மை காய்ச்சலுக்கு குளிப்பாட்டாதீங்க. மற்ற எந்த வகையான காய்ச்சலாக இருந்தாலும் தினந்தோறும் உடம்புக்கு கழுத்துக்கு கீழே குளிப்பாட்டி விடுங்க. இரண்டு மூன்று முறையாவது கண்டிப்பாக டவல் பாத் எடுத்து விடுங்க, அதுதான் நல்லது. அப்படி இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இந்த உஷ்ணம் வந்து சமப்படும். அதனால காய்ச்சல் இருக்கு, சளி இருக்குன்னு மேக்சிமம் குளிப்பாட்டுறதை அவாய்ட் பண்ணாதீங்க. டாக்டர் வந்து குளிப்பாட்டாதீங்கன்னு சொன்னால் ஒழிய, காய்ச்சல் எத்தனை நாள் தொடர்ந்தாலும் சரி நீங்கள் மேலுக்கு குளிப்பாட்டலாம், டவல் பாத்து எடுக்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு அதுதான் நல்லது. திருப்பி ஒரே ஒரு முறை சொல்லி முடிச்சுக்கிறேன். காய்ச்சல் இருந்தாலும் உடம்புக்கு தாராளமாக குளிப்பாட்டலாம், டவல் பாத் எடுக்கலாம். காய்ச்சலா காய்ச்சலாங்கிறத நீங்கள் தெர்மாமீட்டர் வச்சு கன்ஃபார்ம் பண்ணுங்க. தகவலை கேட்டதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். வணக்கம்.